இது உங்கள் CivilsTute YouTube channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. ஸோ 18வது டாப்பிக்காக இருக்கும் நம்ம சிலபஸில். ஸோ ஜென்ரல் தமிழில், பொது தமிழில். ஸோ அது ஃபர்ஸ்ட் நேற்று வந்து வாக்கிய, இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து வாக்கியங்கள், ஓகே, வாக்கியங்களை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லிட்டு வாக்கிய வகைகளை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. ஸோ இந்த நான்கு வாக்கியங்களை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லிட்டு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக அதுல இருந்து ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கும் வந்துடும். ஸோ அதனால இந்த டாபிக் வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் இந்த நான்கு வினையை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு பேசிக் வந்து பார்த்துருவோம். ஸோ இடம் என்பது மூவகைப்படும் சொல்லிட்டு சொல்றாங்க. இடம், ஓகே, அதாவது தன்மை, ஒரு முன்னிலை, ஓகே. ஸோ தன்மை அப்படின்னா தன்னை குறிப்பது, உங்களை குறிச்சதுன்னா அது தன்மை. நான், நாங்கள், எம், எங்கள் அப்படின்னு சொல்றது தன்மை. முன்னிலை அப்படின்னா முன்னால், எங்களுக்கு முன்னால் இருப்பவரை குறிப்பதுதான் முன்னிலை. எடுத்துக்காட்டு நீங்கள், நீங்கள், நீர், நீவிர், உன், உங்கள் சொல்றோம். அடுத்த படற்கை அப்படின்னா மூன்றாவது நபரை குறிப்பதுதான் படற்கை. அவன், அவர், அவள், இவன், இவள், இவை, அது, அவர்கள். இதுதான் படற்கை. அப்ப தன்மைனை தன்னை குறிப்பது, முன்னிலை அப்படின்னா முன்னால் இருப்பவரை குறிப்பது, படற்கை அப்படின்னா மூன்றாவது நபரை குறிப்பது. ஸோ இதுதான் தன்மை, முன்னிலை, படற்கை, இடம், மூவகை இடம், இடங்கள் சொல்றோம். இது வந்து இந்த தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை பார்க்கறதுக்கு முன்னால ஒரு பேசிக் தான் இந்த இடம். ஓகே, ஸோ அடுத்து நம்ம டாபிக் போகலாம். ஃபர்ஸ்ட் தன்வினை. தன்வினை அப்படின்னா என்னன்னா எழுவாய் ஒரு வினையை செய்வது, அதாவது நீங்களே ஒரு ஆக்ஷனை செய்யறீங்க, ஒரு செயலை செய்யறதா தன்வினை. ஸோ தன்னை, ஓகே, அதாவது எழுவாய் நீங்களே ஒரு வினையை செய்வதுதான் தன்வினை. அவன் திருந்தினான், அவன் தான் திருந்தினான். ஓகே, யாரோட ஹெல்ப் இல்லாம அவன் தான் திருந்தினான். அவர்கள் நன்றாக படித்தனர். ஓகே, அவர்கள் தான் நன்றாக படித்தனர். இது வந்து டைரக்டா நீங்களே அந்த வினையை செய்வதுதான் தன்வினை. பிற வினை அப்படின்னா தன்வினைக்கு அப்படியே ஆப்போசிட், பிறரோட ஹெல்ப்னால நீங்க செய்யறீங்க. எழுவாய் ஒருவரை ஒரு வினையை செய்ய வைத்தால், நீங்க ஒருவரை இன்னொருவரை ஒரு வினையை வந்து அவங்கள வந்து செயலை வந்து செய்ய வைக்கிறீங்க. தன்வினை அப்படின்னா நீங்களே செயலை செய்கிறது. பிறவினை அப்படின்னா நீங்கள் ஒருவரை செயலை செய்ய வைப்பது, அதுதான் பிறவினை. ஓகே, அவனை திருந்தச் செய்தான். ஓகே, அவனை திருந்தச் செய்தான். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் சொல்லி சொல்றாங்க. இதுதான் பிறவினை. நீங்க இன்னொருத்தவங்களை செயலை செய்ய வைக்கிறீங்க. இந்த தன்வினைன்னு நீங்களே இந்த செயலை செய்யறீங்க. இதுதான் தன்வினைக்கு பிறவினைக்கு உள்ள வித்தியாசம். ஸோ இங்க வந்து தன்வினை வார்த்தைகள், இங்க வந்து பிறவினை வார்த்தைகள் தந்திருக்கேன். ஸோ திருந்தினான் அப்படின்னா திருத்தினான் அர்த்தம். உண்டான் உருண்டான் அப்படின்னா உருட்டினான். பயின்றான் தன்வினை, பயிற்றுவித்தான் பிறவினை. பெருகு தன்வினை, பெருக்கு பிறவினை. செய் தன்வினை, செய்வி பிறவினை. வாடு தன்வினை, வாட்டு பிறவினை. நடந்தான் தன்வினை, நடத்தினான் பிறவினை.
சேர்கிறேன் தன்வினை, சேர்க்கிறேன் பிறவினை. ஆடினால் தன்வினை, ஆட்டுவித்தால் பிறவினை. பாடினான் தன்வினை, பாடுவித்தான் பிறவினை. கற்றார் தன்வினை, கற்பித்தார் பிறவினை. தேடினான் தன்வினை, தேடுவித்தான் வந்து பிறவினை. உண்டான்றது தன்வினை, உண்பித்தான்றது பிறவினை. அடங்குவது தன்வினை, அடக்குவதுன்றது பிறவினை. சரியா? இந்த சைடுல உள்ள தன்வினை, இந்த சைடுல உள்ளது பிறவினை. ஸோ அடுத்து ஸோ இது வந்து தன்வினை பிறவினை. அடுத்து செய்வினை செயற்பாட்டு வினை. ஓகே, இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. செய்வினைன்றது ஒரு வாக்கியத்தில் செய்படு பொருளோட ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உறுப்பு சேர்ந்து வரும். ஸோ செய்படு பொருள் அப்படின்னா என்னன்னா, ஒரு பொருளை வந்து நீங்க செய்யறீங்க, அதுதான் செய்படு பொருள்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், தச்சன் நாற்காலியை செய்தான். தச்சன் என்ன பண்றான்? நாற்காலியை செய்தான். அப்ப இந்த இடத்துல இரண்டாம் வேற்றுமை உறுப்பான ஐ வந்து வெளிப்படையா வருது. எதோட? செய்படு பொருளோட வெளிப்படையா வருது. இந்த இடத்துல பாருங்க, நான் பாடம் படித்தேன். இந்த இடத்துல ஐ வந்து மறைஞ்சு வருது. நான் பாடத்தை படித்தேன். ஓகே, நான்ன்றது இந்த இடத்துல எழுவாய், பாடம்ன்றது செய்படு பொருள், படித்தேன்றது பயனிலை. இப்ப செய்படு பொருளோட ஐ வேற்றுமை உறுப்பு வந்து வெளிப்படையாகவோ மறைந்து வந்தாலும் அது வந்து என்னது? செய்வினை. ஓகே, செய்படு பொருளோட ஐ வெளிப்படையாகவோ மறைந்து வந்தாலும் அது வந்து செய்வினை. செய்படு பொருளோட ஆள் வந்தால், ஓகே, ஆள் வந்து வெளிப்படையா வந்தால் அதுதான் செயற்பாட்டு வினை. அவ்வளவுதான். செய்படு பொருளோட ஐ வந்தால் அது செய்வினை. செய்பாடு பொருளோட செய்படு பொருளோட ஆள் வந்தால் அது செயற்பாட்டு வினை. இந்த செயற்பாட்டு வினையில எப்பயுமே செய்படு பொருள் ஃபர்ஸ்ட் வரும். ஆனா இந்த இடத்துல செய்வினையில செய்பாடு பொருள் நடுவுல வரும். செயற்பாட்டு வினையில செய்பாடு பொருள் வந்து ஃபர்ஸ்ட் வரும். ஸோ கல்லணைன்றது செய்படு பொருள், கரிகாலனால்ன்றது எழுவாய். ஓகே, கரிகாலனால் இந்த எழுவாயோட ஆள் வந்து வரும். எழுவாயோட ஆள் வந்தால் அது செயற்பாட்டு வினை. கட்டப்பட்டது பயனிலை. ஓகே, அப்ப செய்படு பொருள் எழுவாய் பயனிலை. இந்த ஸ்ட்ரக்சர்ல தான் இந்த செயற்பாட்டு வினை வந்து இருக்கும். எப்படி இருக்கும்? செய்படு பொருள் ஃபர்ஸ்ட் வரும், எழுவாய் செகண்ட் வரும், பயனிலை வந்து லாஸ்ட் வரும். ஸோ இது இப்படிதான் இருக்கும். செய்படு எழுவாயோடு ஆள் வந்தால் அதுதான் செயற்பாட்டு வினை. சரியா? செய்படு பொருளோட எழுவாயோட ஆள் வந்தால் செயற்பாட்டு வினை, செய்படு பொருளோட ஐ வந்தால் அது செய்வினை. அவ்வளவுதான். இதுதான் செய்வினைக்கு செயற்பாட்டு வினைக்கு உள்ள வித்தியாசம். அவ்வளவுதான். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை வந்து இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.